அடுத்தது மீனம் ராசிக்கு சொல்லுங்க ஐயா.
ம் மீன ராசி சொல்லப்போனா நெரு நீர் நெருப்பு நிலம் தண்ணீர் ஆக்கக்கூடிய அமைப்பு ஒரு நீர் ராசி. நல்லா பாடியை சுத்தமாக வச்சுக்குவாங்க. ரெண்டு முறை குளிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. நல்லா ட்ரெஸ் பண்ணுவாங்க. அப்படி இருக்க வேண்டிய குருவுடைய ராசி. ராசிக்கு பன்னெண்டாவது வீடுன்னு சொல்லலாம். குரு கடாட்சியம் உள்ளது. மீன ராசிக்காரங்க பொதுவாக அட்வொகேட்டாக படிப்பாங்க, வாதம் விவாதம் பண்ணுவாங்க. அரசியல்ல சின்ன மட்டத்திலேருந்து பெரிய நிலைமைக்கு வரக்கூடிய ஒரு தன்மை இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இருக்கு. சொல்லப்போனால் ஸ்பிரிச்சுவல் அமைப்பில் அவங்க பெரிய ஆள் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல ஒற்றுமைத்தன்மையோட இருந்து அற்புதமான ஒரு அமைப்பு வரக்கூடிய இந்த மீன ராசி நேயர்களுக்கு ராகுன்னு ஒரு கிரகம் அதுல இருக்கு. ஒன்னை அசிங்கப்படுத்தி வைக்கும். மீன ராசிக்காரங்களுக்கு அவமானம் அவப்பேரை ஏற்படுத்தி வைக்க வச்சு கொடுக்கும். பெரிய பிஸ்னஸ் பண்ண பண்ற மாதிரி இருக்கும். திடீர்னு அதில் ஸ்மக்லிங் பண்ணக்கூடிய அமைப்பு வந்துடும். கம்பி எண்ணுவ, அவமானம் அவப்பேற்படுவ. மீன ராசி குருவுடைய ராசி. அந்த குருவுடைய ராசின்னு கேட்கறது ஆன்மீக தோரணையிலையும் அரசியல் தோரணையிலையும் பெரிய லெவலுக்கு கொண்டு போகும். அந்த நேரத்துல ராகுன்னு ஒரு கிரகம் இருந்து உன்னை உச்ச நிலையில கொண்டு போகாம உனக்கு அவமானம் அவப்பேறு ஏற்படுத்தி கொடுத்துரும். பெண்ணால, படிக்கிற பொண்ணால, இல்லை ஒரு டீச்சர்னால, இல்லை ஒரு வாத்தியார்னால ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை கிட்ட ஏமாறுவான். இதே மீன ராசியில ஒரு ஒரு பெண்ணு ஒரு ஆண் கிட்ட ஏ ஏமாறுவான். இப்படி ஒரு தருணம் உண்டு. ஏன்னா மீன ராசிக்கு இந்த சனி பயிற்சி கெட்டது தான் சொல்லுவேன். உன்னை வாழ விடாது, உன்னை உச்ச நிலையில கொண்டு போய் விடாது. பரமபதத்துல பாம்பு இருக்கு தெரியுமா? நல்லா விளாண்டுக்கிட்டு இருப்போம். ஒரு பாம்பு வாழை தொட்ட உடனே உச்சிக்கு போயிடுவோம். அதுவும் ஒரு பெண்ணாலத்தான். ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணு, ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண். ஆனா அதே ஒரு ஆணும் பெண்ணால உச்சியில இருந்த அந்த பாம்பு கொத்தி கீழே வந்து இறங்கிடுவோம். தரமட்டமாயிடுவீங்க இந்த மீன ராசிக்காரங்க. கட்டாயம் அவமானம் அவப்பேறு படுவீங்க. ஒரு மண்ணாலேயோ பெண்ணாலேயோ ஒரு வம்பு தும்பு வழக்கு வந்துட்டு போகும். ஏன் உங்களுக்கு சூனியமே இருக்கும், உங்களுக்கு செய்வினையே இருக்கும், உங்களுக்கு தோஷம் உறுதி. ஆனா முறையான வழிபாட்டுல தான் குலதெய்வத்தையும் அந்த ராகு பகவானையும் வழிபட்டு முறையா நாக பிரதிஷ்டை பண்ணி நாக கல்லுகளுக்கு பூஜை பண்ணி மானசீகமா வழிபட்டா தோஷம் கிடையாது. இல்லைன்னா மீன ராசிக்காரங்க அடிமட்டத்துல கீழே விழுந்துருவீங்க. படிக்கிற குழந்தைங்க எட்டாம் கிளாஸ்ல இருந்து காலேஜ் படிக்கிற பெண்களுக்கு இது ஆவாது. இந்த மீனராசி இப்ப இருக்கிற நாள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெண்களை சீக்கிரம் ஆண்கள் வசப்படுத்திடுவாங்க.
இதே ஆண்களை ஒரு பெண்ணு வசப்படுத்தி வசப்படுத்திடுவாங்க. இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் படிக்கிற பிள்ளைங்களுக்கு தான் ஆவாது. அப்படி ஒரு நேரம் இந்த மீன ராசி இருக்கு. ஏன்னா மீன ராசி குரு, குருவோட வீட்டுல ராகு இருக்கு, புத்தி பேதலிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால ஆண் பெண் இருவரும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இந்த ராகு கேது பயிற்சியை காதல் கிரகத்தை கூட குரு சேருது. காதல் கிரகம் கேட்கறது சுக்கிரன், குருன்னு கேட்கறது குரு பகவான். காதல்லையே வாழ்க்கையே ஒன்றும் இல்லாம போயிடும். இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ஆணும் பெண்ணும் அடங்கி ஒடங்கி அப்பா அம்மா பேச்சை கேட்டு நடக்கணும். இல்லைன்னா தாய் தகப்பனை விட்டு விலகிடுவாங்க. பொண்ணு அப்பா அம்மாவுக்கு துரோகம் பண்ணி ஒரு ஆணை கெட்டிக்குவான், ஆணு இங்க அப்பா அம்மா துரோகம் பண்ணி ஒரு பெண்ணை கெட்டிக்குவான். காதல்ல தான் பாதி கல்யாணம் நடக்கும். இதுல இருந்து விடுபடுறதுக்கு குரு பகவானையும் சனி பகவானையும் மானசீகமா வழிபட்டு வந்தா இந்த குரு பெயர்ச்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாசம் வாழ்க்கை நல்லா அமையும். நல்லா படிப்புல சிறந்து விளங்குவீங்க. படிக்கும் போதே நீ ஒருத்தனை காதலிச்சினா படிப்பு ஏற்படாது. உச்சத்துல இருக்கிற வேண்டியவ பாம்பு குத்தி கீழே வந்து முட்டையாயிடுவ. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் முறையா தாய் தகப்பன் சொல்ற ஆம்பளை பிள்ளைங்களை கெட்டி கல்யாணம் காட்சி முடிச்சிருந்தா நல்லா இருப்பீங்க, இல்லைன்னா கஷ்டப்படுவீங்க.
இவங்களுக்கு உடல் ரீதியா ஏதாச்சும்?
மீன ராசிக்காரங்களுக்கு பொதுவா வயிறு சம்பந்தப்பட்ட நோய் வரும், யூரின் இன்ஃபெக்ஷன் ஆகும், பாத வலி ஏற்படும். இப்படி தொந்தரவுகளை சந்திக்கக்கூடியவங்க தான் மீன ராசி. மீனராசியை பொறுத்த வரைக்கும் உடலை கட்டுக்கோப்பா வச்சுக்கோங்க, மானசீகமா தெய்வத்தை வழிபடுங்க, நல்லா இருப்பீங்க.
பன்னெண்டு ராசிக்கான பலன்களையும் எங்களுக்கு விளக்கமா சொன்னீங்க. ரொம்ப நன்றி ஐயா.
எல்லாம் நிறைவாக்கட்டும். எல்லாருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைச்சு பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு எந்த தொந்தரவும் எந்த குறையும் இல்லாம இருக்க மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். சிவாய நம. எல்லாருக்கும் நிறைவாமையட்டும். சிவாய நம.
வணக்கம் ஐயா.
எல்லாம் நிறைவாகட்டும்.
இப்போது அகோரினா யார்? அவங்களோட வழிமுறைகள் எப்படி இருக்கும்?
நம்ம வந்து எவ்வளோ விஷயம் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். டிஸ்கஸ் பண்ணது மட்டும் இல்லை, இன்னைக்கு பத்ரகாளினா ஒரு பயங்கரி கிடையாது, ஒரு தாய்க்கு சமம், தாயோட மேலானும் சமம் சொல்லிட்டு நான் வந்து பத்ரகாளி பூஜையை இன்னைக்கு லைவாக கண்ணு முன்னாடி கொண்டு வந்தது. அது இன்னி வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு யாருமே இல்லை, நான் மட்டும்தான். அது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நம்மளது மட்டும்தான் லைவ் பூஜை, டைரக்ட் பூஜை நடந்துக்கினே இருக்குது. அதை வந்து உலகம் ஃபுல்லாக மக்கள் பார்த்துன்னு இருக்கிறாங்க. ஏன் எவ்வளோ சேனல்ஸ், எவ்வளோ ப்ரெஸ், எவ்வளோ மீடியா பர்சனாலிட்டியும் அதை பார்த்துருந்துருக்காங்க. ஏன் இதுக்கு நான் இன்னைக்கு வந்து இதை வந்து குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, அகோரிகள் வந்து யாருன்னா யாரும் கிடையாது. எப்படி வந்து சி சிவ பதவி கிட்ட நெருங்கும் பொழுது, இப்போ நம்ம வந்து ஒரு குடும்பத்தில் இருக்கோம், கர்மாவை வந்து நம்ம அனுபவிக்க தான் இந்த பூமியில வந்திருக்கோம். அது நாள் பட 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 ஆன்மீகத்தில் லைக்கியமாகும் போது நம்மளை மீறி சில மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்கள் என்ன ஆகும்னா, பந்துக்கள் வந்து பிரிய தோணும். எல்லா விதமான சுற்றுச்சூழல், எல்லா விதமான அந்த மோகங்கள் சொல்லுவாங்கல்ல, அந்த மாயை, அந்த மாயையிலேருந்து விலக தோணும், ஆட்டோமேட்டிக்காக தோண ஆரம்பிச்சிடும். நாள் ஆக ஆக அது வந்து நம்மளை வந்து அப்படியே ஃபுல்லாக ஆக்குப்பை பண்ணிடும். அதாவது உள்ள வந்து நம்மளை வந்து மூழ்க வச்சிடும். எப்படி வந்து ஆழ்கடல்ல மூழ்கினா தான் முத்து எடுக்க முடியும், அந்த மாதிரி. அப்போ நம்ம இந்த பிறந்ததுலேருந்து நம்ம வாழ்ந்த அந்த வாழ்க்கைக்கும் அந்த வாழ்க்கையின் இறுதி கட்டமும் ரொம்ப டிஃப்ரென்சியேஷன் இருக்கும். அதாவது past and present and future சொல்லும் பொழுது நம்மளுக்கே நல்ல நம்மளோட வாழ்க்கை பயணத்துல வந்து நல்ல ஒரு மாற்றம் தெரியும். அதோட உச்ச கட்டம் தான் அகோரிகள். இப்போ நீங்க காசியில பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து எத்தனையோ ஆன்மீகவாதிகள் இருப்பாங்க. இப்போ சிவனடியார்கள் இருப்பாங்க, அவங்கள வந்து அகோரிகள்னு சொல்ல முடியாது. இல்ல இப்போ நிறைய பேர் வந்து சாமி ஆடுவாங்க, மருளாடின்னு சொல்லுவோம், அவங்கள அகோரிகள்னு சொல்ல முடியாது. கரெக்ட் தானே? இப்போ எவ்வளோ பேர் வந்து ஆன்மீக புலமை பெற்று ஆன்மீகத்தை வந்து பரப்பவங்க இருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? மேடை பேச்சாளர்கள் இருப்பாங்க, அவங்களும் நிறைய ருத்ராட்சம் அணிஞ்சிருப்பாங்க, நிறைய கோவில்களை விசேஷமாக ஹோமங்கள் பூஜைகள் பண்ணுவவங்க இருப்பாங்க. ஸோ அவங்களெல்லாம் நம்ம வந்து அகோரிகள் சொல்ல முடியாது. ஏன்னா அகோரிகள் என்பது ஒரு கட்டமைப்பு. அந்த கட்டமைப்பு எப்படின்னா அவங்கள தன்னை தானே ஒரு வளையம் போட்டு உட்காந்துக்குவாங்க. அந்த வளையத்துக்குள்ள நம்மளால நெருங்க கூட முடியாது. ஏன்னா அது வந்து ஒரு மினிமைஸ் மாதிரி, மேக்சிமைஸ் கிடையாது. அதாவது இந்த உலக தனி, இந்த உலகத்தோட வாழ்வாதாரம், இந்த உலகத்தோட சுகபோகங்கள், இந்த உலகத்துல இருக்க அத்தனை விஷயத்துலையும் அவங்க தனித்து போயிடுவாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், அகோரிகள் கிட்ட இருந்து மனிதர்கள் இல்லை, மனிதனா பிறக்கப்பட்டு மனிதா கர்மால இருந்து எல்லா விதமான சுக துக்கங்களை இருந்து அதுக்கப்புறமா தான் இங்க இருந்து இங்க வந்துருவாங்க. ஸோ அந்த ப்ராசஸ் வந்து இங்க இருந்து இப்படி வந்துடும். புரியுதா? வந்து உலக பந்துக்கள் வந்து பிரிஞ்சு இங்க வந்துருவாங்க. ஒரு தடவை இங்க வந்துட்டாங்கன்னா இந்த நிலையிலேருந்து அவங்க திருப்பி வரமாட்டாங்க.